இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் தடா புடால்னு தான் இருக்கும் சமையல். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி வந்து இந்த பட்டை வகையெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுறாங்க. சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஒன்று எல்லாம் போட்டாங்க. நல்லா வணக்கி விடுங்க. அந்த ஸ்மெல்லு நல்லா நல்லா அரோமாவாக இருக்கும். அது வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இஞ்சி பூண்டு போடுங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வணக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த பக்கத்து வணங்கிடுச்சு. வெங்காயம், தக்காளி, சோம்பு இதெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அரைச்சி விட்ட அது வந்து நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு இது பத்துற மாதிரி போட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து இந்த அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுன ஒட்டி இதை வந்து வணக்கிடலாம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு. பாருங்கள், இதில் தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி சேர்த்து வணக்கிட்டாங்க. அத்தை வந்து நல்லா வேக வேகமாக செய்யவும் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. அதை தக்காளி போட்டாங்க, தக்காளி தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து குடலை சேர்த்துக்கிட்டாங்கங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா குடல், அந்த குடலை வந்து சேர்த்துட்டாங்க. குடல் நல்லா வே வணங்கட்டும். நல்லா போட்டு கிண்டி விடுங்க. நாங்கள் வந்து இந்த குடல் மேலே உள்ள அந்த தோல்லாம் எடுக்க மாட்டோங்க. ஏன்னா அதில் உள்ள அந்த சத்துலாம் வந்து போயிருங்கிறாங்க. அதனால் எப்போ செஞ்சாலுமே எங்கள் வீட்டில் அப்படி தான் செய்வோம். ஒவ்வொருத்தர் நல்லா பளபளன்னு தோல்லாம் எடுத்துருவாங்க. அதில் வந்து எந்த சத்துமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து எடுக்கிறதில்ல. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து குடலை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஏற்கனவே வெந்தது தான் இருந்தாலும் அந்த வெங்காயம், தக்காளி அந்த இதெல்லாம் நல்லா இறங்கட்டும், அந்த எசன்ஸ்லாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்காங்கங்க. மஞ்சத்தூள் போட்டு கல்லுப்பு சேர்க்குறாங்க. கல்லுப்பு சு சேர்த்தா வந்து நல்லா கூடுதல் சுவையாக இருக்கும். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா வணங்கட்டும். அந்த கறியோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா கோட்டாகட்டும் கறி.
நல்லா வணக்கி விடுங்க. இப்போ வந்து மிளகாய் தூள் சேர்க்குறாங்க, ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்கல. அந்த குக்கரில் லைட்டாக இருந்த தண்ணியை மட்டும்தான் விட்டுருக்காங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல இந்த குடல் கிரேவிக்கு வந்து. நல்லா வணங்கட்டும், நல்லா வேகட்டும். அந்த அந்த சூப்லேயே அந்த வேக வச்சோம் இல்லைங்களா குடல் சூப்பு, அதுலேயே வந்து கறி வந்து வே இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். நல்லா மிக்சியில் போட்டு ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக இருந்தால் வலுவலுன்னு இருக்கும் குழம்பு. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் தான் அந்த கிராமத்து டேஸ்ட் அந்த இது கிடைக்கும் நமக்கு. இப்போ வந்து அத்தை வந்து என்னைய உப்பு காரம்லாம் அட்ஜஸ்ட் பண்ண சொன்னாங்க, அதுக்கோசரம் நான் போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது தட தடன்னு. இப்போ வந்து அரைச்சாச்சு. இப்போ இந்த அரைச்ச மசாலா வந்து குழம்புல குழம்புல ஊற்றிக்கலாம். இதோட வந்து லைட்டாக அதை அலசி ஊற்றுறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதுக்குள்ளே இந்த பாப்பாங்கெல்லாம் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம பக்கத்து வீட்டில் இருக்காங்க இவங்க. இவங்க பேர் வந்து தன்விதா. எக்ஸ்ட்ரா அதோட தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வணக்கி விட்டுருங்க. பாருங்கள் எப்படி ரெடி ஆயிருச்சு நம்ம குடல் கிரேவி. இதுக்கு வந்து குடல் நல்லா உங்களுக்கு இது இன்னும் வேணும்னா அதோட தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நாங்கள் எதுவும் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. இப்போ வந்து கடைசியாக அதில் வந்து இந்த மட்டன் மசாலா இருக்கும் இல்லைங்களா, அது வந்து லைட்டாக சேர்த்துக்கிறோம். இது சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, அந்த ஃப்ளேவருக்காக நாங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சுங்க குழம்பு. இப்போ வந்து அதுக்கு இட்லி வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அங்கே பாருங்கள், மாவு ரெடியாக இருக்குது. குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இனிமேல் ஊற்றுனா கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நம்ம காட்டில் இருந்து பறிச்சுட்டு வந்த பரங்கிக்காய் இருக்குது கட்டில் மேலே. பாப்பா வந்து தண்ணி குடிக்கிறாங்களாம். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த அடுப்பில் இட்லி வெந்துக்கிட்டு இருக்கு.
இதோட இது ரெண்டுக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும்ல. கமெண்ட் பண்ணுங்கள்.
வாசம் நல்லா வருது. எப்பா ஊற்று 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 குடல் குழம்பு. இதோ குடல் குழம்பு ரெடி. எங்கள் அம்மா செஞ்ச குடல் குழம்பு சும்மா வாசமாக சுவையாக இருக்குது. ம்.
கிரேவி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் உங்களுக்கு வேணும்னா குழம்பு நிறையா வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இவன் எங்கள் மாமனார் இன்னைக்கு ஒரு புடிங்கிற மாதிரி சாப்பிட்டுட்ருக்காரு பயங்கரமாக. அவர் சாப்பாடு தான் போட்டு சாப்பிட்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.